அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RAHAMATH CARE பேசுகிறேன். ஒரு நாளைக்கு 3 தடவை சாப்பிட்றோம். எப்படி சாப்பிட்றோம்? சாப்பிடுவதில் அவசர அவசரமாக சாப்பிட்றோம். அது பாடிக்கு எனர்ஜியாக பிளட்டாக எப்படி கன்வெர்ட் ஆகும்? நோயை தான் உருவாகும். அப்போ உணவை நம்ம வாயை மூடி நல்லா மென்று சாப்பிட்டா ஸ்டொமக்கோடைய ஒர்க்கு குறைஞ்சிரும். ஏன் ஸ்டொமக்கோடைய ஒர்க் இங்கே இருக்குது? நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்பது ஸ்டொமக்கு தான் நல்லதையும் கெட்டதையும் உணவை பிரித்து மற்ற ஆர்கனுக்கு சென்ட் பண்ணுது. இப்போ ஒரு மிஷினே அதிகமாக ஒர்க் ஆகும்போது அதோட வேல்யூ குறைஞ்சிரும். அதே மாதிரி தான் நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு நல்ல மெண்டு அந்த மெண்டு வயிற்றுக்கு அனுப்பாமல் இருந்துட்டானா அந்த ஸ்டொமக் என்ன செய்யணும், அதுவும் ஒரு கட்டத்தில் எவ்வளோ தான் அரைச்சி அரைச்சி மற்ற ஆர்கனுக்கு சென்ட் பண்ணோம், ஒரு கட்டத்தில் அது டயர்டாகி அது அப்படியே அனுப்பும்போது தான் நம்மளோட உடலில் நோய் உருவாகும். என்ன நோய் உருவாகும்? டயபெட்டிக் உருவாகும். அடுத்தது ஒபேசிட்டி ஆகலாம். அதுக்கப்புறம் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகும், கேன்சர் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது, டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அப்போ உணவை நாம் சுவையை உணர்ந்து சாப்பிடணும். மேலும் செல்ஃபோன் பார்க்குறத அவாய்ட் பண்ணணும், டிவி பார்க்குறத அவாய்ட் பண்ணணும், அந்த சாப்பிடும்போது தண்ணீர் குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய விஷயத்தில் தவறு இருக்கக்கூடிய நிலையில் திருத்தி நல்ல முறையில் சாப்பிட இன்ஷால்லா முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.